மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அதாவது பையனை சரிப்படுத்தணுன்றதுக்காக பையன் செய்கிறத பூரா குறை சொல்லிகிட்டே இருக்கிறது. அவன் குறை சொல்கிறதே பையனை சரிப்படுத்துறதுக்கு தான்.
இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் பிரகாஷ்ராஜ் மாதிரி.
அது இல்லை இல்லை அது நாம் எது செஞ்சாலும் தப்பு அப்படின்றது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயதுகளில் ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிது. ஒருத்தர் அப்பா வந்து கல்யாணம் பண்ணி, நான் அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டேன். அவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. இல்லைப்பா, நீ இந்த வயசு வந்தால் எல்லாரும் கல்யாணம், இருபத்தெட்டு வயசு கல்யாணம் பண்ணி. இப்போ இவர் இங்கே வந்தார்ல, அவர் பேசுகிறாரு என்கிட்ட. என்ன பேசுகிறாருன்னா, அப்பா தான் சார் புரிஞ்சுது, இவரை இங்கேருந்து பழி வாங்கணும்னு முடிஞ்சுது சார். அப்பான்ற ஒருத்தர் சிறு வயதுலேருந்து இருபது இருபத்தைந்து முப்பது வயதுகள் வரை அவர் டாமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அவருக்கு. ஏன்? பெரும்பாலான அப்பாக்களுக்கு என்னென்னா, பையன்கிட்ட மட்டும் வாங்கிடக்கூடாது, பொண்ணுக்கிட்ட மட்டும் வாங்கிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அதுக்கு என்ன காரணம்?
நாம செஞ்சது.
நம்ம ஏதோ பண்ணி வச்சுருக்கோம், போனால் நமக்கு லெஃப்ட் ரைட்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் jayzen சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு
நாற்பத்தி எட்டு வயது, ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு.
ஓகே சார்.
நாற்பத்தெட்டு வயது, இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஓ
நேராக வரார், அவரே வரார்.
ஆந்தான். ஆ
ஏன் என்ன நாற்பத்தெட்டு வயது? அவர் கவுன்சிலிங் இதுக்காகன்னு வரல, அவரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வராரு. ப்ளஸ் அவர் வேறு பல விஷயங்கள் கேட்குறதுக்கு வர்றார். இப்போ நாற்பத்தெட்டு வயது ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல. இப்போ சிங்கிளாக வாழறதுலே முடிவு பண்ணிட்டீங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. கல்யாணத்துக்கு எதிர்ப்பாலாம் நமக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? எனக்கு அப்பான்னு ஒருத்தர் இருக்கார். சரி, சின்ன வயசுலேருந்து சார் நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பார் சார். இப்படியான மனிதர்கள் உண்டு. அதாவது பையனை சரிப்படுத்தணுன்றதுக்காக பையன் செய்கிறத பூரா குறை சொல்லிகிட்டே இருக்கிறது. அவன் குறை சொல்கிறதே பையனை சரிப்படுத்துறதுக்கு தான்.
இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் பிரகாஷ்ராஜ் மாதிரி.
அது இல்லை இல்லை அது அது எனக்கு தெரில, அது இதில் வருமானு தெரில. ஆனால் இது வேற.
இது வேற.
இது அதாவது சார், நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு பச்சை கலர் சட்டையை எடுத்து போட்டீங்க. இப்போ இந்த அப்பா, நான் சொல்கிற அப்பா என்ன சொல்லுவார்னா, இதை அவர் சொன்னார். என்ன சொல்லுவார்னா, அறிவு இருக்கு அறிவு, வெள்ளை கலர் சட்டை போட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்.
ஒரு பையன் அவனுக்கு பிடிச்ச சட்டையை போய் போடுவான், அவ்வளோதான் அவனுக்கு தெரியும். அப்போ ஒரு அப்பா வந்து, தம்பி இந்த சட்டை வந்து உன்னுடைய ஃப்ரெண்டு பார்ட்டிக்கு வராங்கல்ல, பர்த்டே பார்ட்டிக்கு போகிறீங்கல்ல, அன்னைக்கு போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒயிட் கலர் அது இருக்கா, அது போட்டுக்கலாமா அப்படின்னா பையன் போய் ஜம்முன்னு போட்டுக்க போகிறான். ஆனால் ஒயிட் அப்படின்னா நாம் தப்பாக செய்கிறோம் போல இருக்குது அப்படின்னு ஆரம்பித்து நாம் எது செஞ்சாலும் தப்பு அப்படின்றது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயதுகளில் ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிது ஒருத்தர். நான் எது செஞ்சாலும் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காதுங்க, இதுதான் மனநிலை. இப்போ அது இவருக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களும் நடந்துருது. இவர் வந்து சினிமாவுக்கு போகலான்றாரு, அவர் வந்து சினிமாவுக்கு போகலான்னு தான் கேடு அப்படின்றாரு. அதெல்லாம் கிடையாது, போவேன் என்ன போ அப்படின்ட்டு போகிறது. போனால் அன்னைக்கு தான் ஆக்சிடென்ட் நடக்கும்.
போகும்போதே வாய் வச்ச நடந்துருச்சு.
அது சொல்ல முடியாது, நான் போகும்போது சொன்னேன்ல நடக்க வேணான்னு இல்லை. இப்படி இந்த இவருடைய நல்ல நேரமோ அவருடைய கெட்ட நேரமோ இல்லை அவருடைய கெட்ட நேரமோ இவருடைய என்னவோ இல்லை ரெண்டு பேருக்கும் கெட்ட நேரமோ, இந்த மாதிரி நடந்து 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 இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு வரை அப்பா ஜெயிக்கிறாரு. பையன் வந்து அப்படியே என்ன செஞ்சாலும் ஷூவை கழட்டி வச்சு ஷூ எங்கே இருக்கு போய் அங்கே அப்படின்னு என்ன பேசினாலும் பேசிகிட்டே இருந்தால் என்ன பண்ணுவார் ஒரு அப்பா, ஒரு பையன். ஆனால் காட்சி மாறுது. இருபத்தி எட்டு முதல் முறையாக அப்பா வந்து உட்காந்து பொறுமையாக பேசுகிறாரு. பையனுக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ என்னமோ புதுசா நடக்குது.
தம்பி வா உட்கார், அதாவது உனக்கும் வயசாகிட்டே இருக்கு, கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. பையன் வந்து வித்தியாசமாக பார்க்குறான். அப்பா இப்படி பேசுகிற ஆள் இல்லையே அவர், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்னு ஏன் உனக்கும் பொறுப்புகள்லாம் வரும். நேற்று வர எனக்கு பொறுப்பை சாகிற வரை திருந்தவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தால் தானே இவர் என்ன திடீர்னு பேசுகிறாருன்ட்டு பையன் அப்பாவோட நோக்கத்தை எப்பவும் போல் சந்தேகப்படுறான். அப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்க, நான் அதுக்கெல்லாம் சரிபட மாட்டேன். அவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. இல்லைப்பா நீ இந்த வயசு வந்தால் எல்லாரும் கல்யாணம், இருபத்தெட்டு வயசு கல்யாணம் பண்ணி. இப்போ இவர் இங்கே வந்தார்ல, அவர் பேசுகிறாரு என்கிட்ட. என்ன பேசுகிறாருன்னா, அப்பா தான் சார் புரிஞ்சுது, இவரை இங்கேருந்து பழி வாங்கணும்னு முடிஞ்சுது சார். இவர் சின்ன வயசுலேருந்து என்ன என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, அதை இவரை உண்டு இல்லைன்னு வாங்கிடுறது அப்படின்னு ஆரம்பித்தேன் சார். இருபத்தி எட்டுலேருந்து பதினேழு வருஷம் அவரை அவர் வந்து காலில் தான் விழ இன்னும். அவரும் எந்தெந்த பொண்ணு அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு எல்லாம் வந்து இப்போவும் நிற்கிறாரு.
எல்லாமே இருக்கு. ஆனால் காசு பணம்
எல்லாம் வேறு வேலை செட்டில்டு எல்லாம். நீங்கள் அதாவது வேறு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துடும். வாழ்க்கை அப்படி தான். வேறு எல்லாம் மீதி எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பிரச்சனை ஆகிடும். ஆ அதனால் படிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். எங்கள் அப்பா இப்போ நம்ம நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னு வைங்களேன், எங்கள் அப்பா கூட பேசுவேன், சந்தோஷமாக பேசுவேன் அப்படின்றார். எனக்கு புரியவே இல்லை, இது என்னடா மனநிலை, இது வித்தியாசமாக இருக்குது. அவர் அதை வந்து தப்புன்னோ அதுக்கு கவுன்சிலிங் கொள்ள அவர் வரல.
எங்கள் அப்பாவை நான் தோக்கடிச்சிட்டேன், அதுவும் இல்லை
அது என்னென்ன என்னென்ன ஆட்டம் போட்டிருக்காரு தெரியுமா அவர். நான் ஒரு ஃபோட்டோ காமிப்பார் அவர். அப்பா இந்த பொண்ணு இது என்ன கலர் சேலை கட்டிருக்குது, ஆ ஒரு கல்யாண ஃபோட்டோ என்ன க டிப் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு.
பரிதாபமா.
நான் பழி தான் வாங்குறேன், வேணும் தான் பண்ணுறேன். எனக்கு நல்லா ஞாபகம், எனக்கு வேணும், கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு ஒரு துணை வேணும், அதெல்லாம் எனக்கு தெரியுது. ஒன்றை விட மாட்டேன் அப்படின்றாரு. மனிதர்கள் இப்படி இருக்காங்க. சரி, அவர் மற்ற பிரச்சனைகள்லாம் பேசி முடிச்சிட்டார். அவர் ஏதோ கேட்க வந்தார், அதெல்லாம் கேட்டார், அதுக்கெல்லாம் சொல்ல தொழில் சார்ந்து அடுத்தடுத்து கடைசியாக அவர் அப்படியே போயிருந்துருக்கலாம். அவரே அப்புறம் நான் எங்கள் மேரேஜ் பற்றி சொன்னேன்ல சார், என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னாரு.
இப்போதான் உங்க கதைக்குள்ளேயே வரீங்க. Come on come on. ம்
இல்லை, நான் நினைக்கிறது இருக்கட்டும் சார், கல்யாணம் பண்ணிக்க போகிறது நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறீங்க, அது அப்பா பழி வாங்குறதுக்காக தான் சொல்கிறீங்க.
வச்சு வாழ போகிறது நீங்கள்.
அப்போது உங்கள்கிட்ட ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதில் ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா
தனியாக போய் நான் தான் கவுன்சிலிங் எடுத்துக்கணுமா?
அப்படின்னு அப்படின்னு நான் சொல்கிறேன். அவர் வந்து இல்லை சார், உங்கள் நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பேன், இப்போ நான் அந்த மாதிரி பேசுகிறதுல எனக்கு இதுதான் சரி, இப்படி தான் நான் இருக்க போகிறேன், ஏதாவது எனக்கு சொல்கிறதுனா சொல்லுங்களேன் அப்படின்றார். நீங்கள் கவுன்சிலிங்கில் இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, போன போன நிகழ்வில் கேட்டீங்க, கவுன்சிலர்ஸ் உங்கள்கிட்ட படிக்கிறவங்கள பற்றி சொல்லுங்கன்னு கேட்டீங்க. இந்த கவுன்சிலிங்கில் ஒருவர் பேச விரும்பாத சப்ஜெக்டை பேச விரும்பாமலேயே வச்சிருக்கிறது இருக்குல்ல, அதுவே ட்ரீட்மெண்ட்.
நீங்கள் பேசுங்க சார், ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்கன்னு அவங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடாது,
ஆ ஏன் சார் அப்படியே அப்படிலாம் வேண்டாம் சார், நீங்கள் கல்யாணம் பண்ணணும் சார் நான் சொல்லியிருந்தேன்னா போயான்ட்டு போயிருப்பார்.
அதை பூர்த்தி செஞ்சிருக்க கூடாது.
ஆ அது நீ பேச விரும்பல, நானும் பேச விரும்பல, இப்போ நீ என்ன சொல்கிற, நீங்கள் ஏதாவது அதை பற்றி சொல்லலாம் அப்படின்ற. சரி வரேன்.
நீ தானே கமான் கமானுங்கிற, நான் வரேன் இரு.
இந்த கபடியில் சொல்லுவாங்க, ஏற விட்றா அவனு. இப்போ ஏறி போய் ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு உதை கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான்றது தானே யதார்த்தமான உதாரணங்களை சொல்கிறேன். அப்போது நான் சொன்னேன், அதாவது ஃபாதரை ஜெயிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆமாம். அப்போ அவர் உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் அவரை ஜெயிச்சாகணும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாம், அவர் உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் அவரை ஜெயிக்கணும், இல்லைன்னா தோத்துருவீங்களே. கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா போச்சு, அவர் திரும்ப ஆரம்பிச்சிருவாரு. ஏய் பொண்டாட்டி வந்துருச்சு என்ன? ஆமாம் ஆமாம், ஐயோ அதெல்லாம் கிடையாது, அவர் உயிரோடு இருக்கிறார். அப்போ எனக்கு ஒன்று தோணுது சார், ஆனால் அதை சொல்லக்கூடாது, ரொம்ப ஹார்ஷாக இருக்கும், அதான் யோசிக்கிறேன் அப்படின்னு. என்ன எனக்கு புரியலையே, சொல்லுங்கள் சார். பரவாயில்ல சார். இல்லை ரொம்ப ஹார்ஷாக இருக்கும், வருத்தப்படுவீங்க நீங்கள், வேண்டான்னு பார்க்குறேன். இல்லை பரவாயில்ல சொல்லுங்கள் சார். உங்கள் அப்பா செத்தா தான் கல்யாணம் நடக்கும் அதானே? அப்பா இறந்த அன்னைக்கு மறுநாள் ஜெயிச்சிட்டிங்க நீங்கள் அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணுவீங்க, கரெக்ட் தானே? உங்கள் அப்பா இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருப்பாருன்னு நீங்களே தான் சொல்கிறீங்க. அப்போ பார்த்தா நீங்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சில் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அமைதியாக இருக்கார், ஒன்றும் பேசலை. தெரில உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சில் தான் ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு அமையணுன்னு இருந்தால் அதை யார் என்ன பண்ண முடியும்? பாருங்கள், நல்லா இருங்க அப்படின்ற. ஆக்சுவலாக இப்போ நான் பேசுனதில் கவுன்சிலிங் நடந்துருச்சு. அவர் அமைதியாக உட்காந்து முதல்ல முதல்ல அவர் அந்த அப்பா கிண்டல்லாம் பேசிகிட்டு இருந்தார்ல, அதெல்லாம் காணோம். இப்போ என்னென்னா சில சில வரிகள் வந்து உங்கள் அப்பா சாகணும் அப்போ தானே கல்யாணம் நடக்கும் அப்படின்றது வந்து ஆமாம்.
அந்த வார்த்தைக்கு பலம் ஜாஸ்தி.
அதாவது அவர் அப்பாவை எவ்வளோ வெறுத்தாலுமே அவருக்கு அப்பான்ற ஒரு கேரக்டர் வேணும் வாழ்க்கையில்.
அந்த புடிமானம் இல்லைன்னா இருக்க முடியாது.
இல்லைன்னா இவர் இந்த இது அதாவது இப்போ ஒன்று யார் கூட எதிர்த்து ஏதோ ஆடிக்கிட்டு இருக்கார்ல, அது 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 இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுனாலே வேறு மாதிரி ஆகிடும்.
ஒரு ரேஸ் போயிட்டு இருக்குல்ல.
நீங்கள் எப்போவுமே ஒரு நல்ல பிளேயருக்கு ஒரு நல்ல சாம்பியன் ஒருத்தர் ஜெயிப்பார், அவர்கிட்ட தோக்குறவர் அவருக்கு ஈக்குவலாக விளையாடி தான் தோற்றுருப்பார். அப்படி ஒருத்தர் வேணும், இல்லைன்னா இந்த சாம்பியனோட பெஸ்ட் வராது.
கரெக்ட்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னாரு. நான் தான் சொன்னேன் ஹார்ஷாக இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்டீங்க. இல்லை அது ரைட்டு, அது நீங்கள் சொல்கிறதும் நிஜம்தானே, நான் அது வேறு கல்யாணம் பண்ண மாட்டேன்றதும் உண்மை தானே. ஆமாம், நீங்கள் அவர் கொல்லி வச்ச அன்னைக்கு மறுநாள் காலையில் பண்ணிடுவீங்க சார். அது எப்படி சொல்கிறீங்கன்னு சிரிச்சிட்டு. இப்போ ஆள் இல்லைல்ல, உங்களுக்கு துணை தேவையில்ல. உங்களுக்கு துணை வந்து ஆள் இல்லாதப்போ தான் வேணும், ஆள் இருக்கும்போது வேண்டாம். ஆள் இருக்கும்போது இருக்கிற ஆளோட நீங்கள் கேம் விளையாடுவீங்க. You are a player. உங்களுக்கு ஜெயிக்கிறது தான் முக்கியம், லைஃப்லாம் செகண்டரி, அவ்வளோதான் அப்படின்னு நானும் எந்திரிச்சேன், அவரும் எந்திரிச்சார், கை கொடுத்தாரு. அவர் கொஞ்சம் முகமெல்லாம் வாடி போயிடுச்சு அவருக்கு.
ரொம்ப ஹார்ஷாக சொல்லிட்டீங்க, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாரு. உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் சொன்னேன். இப்போவும் சொல்கிறேன், கொல்லி வச்ச அன்னைக்கு மறுநாள் தான் நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு பிளேயர் இல்லைன்னா தான் இன்னொரு பிளேயர் வேணும். சரி, வர்ற மனைவிக்கிட்ட மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, அவங்க கூடவும் இப்படி தான் ஏதாவது கேம் விளையாடிட்டு இருப்பீங்க. ஆக மொத்தம் நீங்கள் நீங்கள் நினைக்கிறதுல ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல ஒன்று, அதில் ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஈகோயிஸ்டிக் பர்சனாலிட்டி. இந்த பிளேயர் இல்லைன்னா இன்னொரு பிளேயர், ஒரு மனைவி இருந்தால் இன்னொரு மனைவி, ஆக மொத்தம் நீங்கள் ஜெயிச்சிட்டே இருப்பீங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. போயிட்டார். இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தார், பத்திரிகையோடு வந்தார்.
அதுக்கான டைம் ரெண்டு வருஷம்.
ஆமாம், தேடி கீடி ஏதோ என்னமோ சொன்னார், காரணம்லாம் சொன்னார்.
ஆ.
அப்புறம் அப்பாட்ட போய் மன்னிப்பு கேட்டேன். அப்பா வந்து அப்பாவும் கல்யாணத்துக்கு வராங்க, நீங்கள் நீங்கள் எங்கள் அப்பாவை சந்திக்கணும் அதெல்லாம் சொன்னார். இதை ஏன் இங்கே கேஸ் ஸ்டடியாக நம்ம பகிர்றோம்? இப்போ இந்த பக்கம் நடந்த நிகழ்வுகள்லாம் ஒரு ஓரம் வைப்போம். அப்பான்ற ஒருத்தர் சிறு வயதிலிருந்து இருபது இருபத்தைந்து முப்பது வயதுகள் வர அவர் டாமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அவருக்கு. ஏன்? அவர் சம்பாதிக்கிறாரு, உலக அனுபவம் அவருக்கு இருக்குது, வயசு பெருசு, அவர் சொன்னால் கேட்கணும்னு சமுதாய கட்டமைப்பு இருக்குது. இந்த நாலு இருக்கிறப்போ பையன்றவன் நேச்சுரலாக பையனோ பொண்ணோ அவர் சொல்கிறத கேட்டு தானே ஆகணுன்ற இடத்துல இருப்பாங்க. இந்த இடத்துல சரியான விஷயங்களை சொல்கிறது ஓகே, எதுக்கெடுத்தாலும் பேசிகிட்டு இருக்கிறதுன்றது இருக்குல்ல. முப்பது வயதுகளுக்கு மேலே குழந்தைங்க ரிவர்ஸில் அடிப்பாங்க, நடக்கும்.
பல பேருக்கு ரிவர்ஸில் விழுந்திருக்கும் இந்த வார்த்தை.
இது ரிவர்ஸில் அடிக்கிறதுன்னே அவங்களுக்கு தெரியாமலேயே ஆனால் அடிப்பாங்க.
நடக்கும் நடக்கும்.
எப்படி சொல்லுவாங்கன்னு அதை சொல்கிறேன்னா, சார் இவரும் லேசுப்பட்ட ஆள் இல்லை சார், என்னெல்லாம் அவர் என்ன பாடுபடுத்தியிருக்காரு தெரியுமா, நானாக கண்டு ஏதோ போகிறேன் போங்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு கோடு காமிப்பாங்க அவங்க. அது வந்து ஏற்கனவே வாங்கின வன்மத்தினுடைய அடையாளம்.
ஆனால் அவங்க அவங்க யதார்த்தமாக தான் சொல்கிறாங்க அதை.
அவங்க நல்லது நினச்சி தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாகவும் டூ மச்சாகவும் பண்ணிடுவாங்க.
ஓகே. பா பல மகன்களுக்கும் அப்பாக்களுக்குமான செய்தி நினைக்கிறேன்.
இப்போ நீ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு அப்பா வந்து பையன்கிட்ட ஒரு நூறுரூவா தர்றாரு, அவன் கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணிடுறான். ரெண்டா ஒழுங்காக என்ன அப்படின்னு கொடுப்பாரு. ஓகே, அப்பவும் ஏதோ அவன், ஏன்னா குழந்தைங்க என்ன தப்பு பண்ணும் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ கொடுத்தா பண்ண மாட்டான், முதல்ல இப்போ நூறுரூவாயே கேட்க மாட்டான் அவன்.
இப்போ
ஆனால் இந்த மூணாவது தடவை இந்த அப்பா என்ன பண்ணிடுவாருன்னா, சில சில அப்பாக்கள் இருக்காங்க, என்ன பண்ணிடுவாங்கன்னா அப்படி தூக்கி போடுவாங்க, போ எடுத்துட்டு போ.
இவன் வரும் காலம் வரும், அவன் வந்து பணம் வேணுமா அப்படின்னு இவன் கேட்பான் ஒரு காலகட்டம். எல்லா பெ பெரும்பாலான அப்பாக்களுக்கு என்னென்னா, பையன்கிட்ட மட்டும் வாங்கிடக்கூடாது, பொண்ணுக்கிட்ட மட்டும் வாங்கிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அதுக்கு என்ன காரணம்?
நாம செஞ்சது.
நம்ம ஏதோ பண்ணி வச்சுருக்கோம், போனால் நமக்கு லெஃப்ட் ரைட். நீங்கள் உங்கள் பொண்ணையும் மகனையும் சரியாக, அதாவது நல்ல உறவோட நல்ல அன்போட கொண்டு போயிருந்தா அவங்க ரிவர்ஸில் தவறுகள் செய்யலாம். குத்தி காட்டுறதுக்கு என்ன இருக்குது? இருக்காது எதுவும்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் தான் அப்பா நம்மளை வந்து நல்ல முறையில் கா காப்பாற்றிருக்கு.
நல்லபடியாக தானே பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் நாற்பது வயதானதும் எப்படி எங்கள் அப்பாலாம் என்னை வளர்த்தாருன்னு அப்படித்தானே தோணணும். ஆனால் நமக்கு நாற்பது வயது, ஆமாம் அவர் அவர் பேசுவார், அவர் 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 இஷ்டத்துக்கு பேசுவார் அவர் அப்படின்லாம் பேசுகிறோன்னா I think வேறு எங்கேயோ என்னமோ நம்ம வந்து எல்லை மீறி இருக்கோன்றது. ஸோ பேரண்ட்ஸ், அப்பாவும் சரி அம்மாவும் சரி, எங்கேயோ அவங்க சிறப்பாக இருக்கிற காலகட்டங்களில் இந்த எல்லையை மீறுறது வந்து பார்த்துக்க வேண்டியது அவங்கவுங்க பொறுப்பு.
நீங்களே சொல்லிட்டீங்க, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கே தெரியும். நன்றி.
Thank you.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.